அனைவருக்கும் வணக்கம். கவியரசர் கண்ணதாசனுக்கு அந்த காலங்களில் பழைய தமிழ் இலக்கிய மரபுகளை எல்லாம் எளிமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. கவியரசு பாடல்கள் சிலவற்றில் பழந்தமிழ் இலக்கியங்களின் சாயல் காணப்படுகிறது என்றால் அதற்கு அந்த இலக்கியங்களின் மீது கவியரசுக்கு இருந்த பற்றுதான் காரணம். இப்படி ஒன்றை எடுத்து இன்னொன்றில் கையாள்வதற்கு தமிழ் இலக்கணத்திலேயே ஒரு சூத்திரம் இருக்கிறது. முன்னால் சொன்ன மொழி பொருள் அன்றியும் அனைவர் சொல்லும் பொன்னே போல் போற்றுதல் என்பதே அது. ஓர் உதாரணம் சொன்னால் பழம்பெரும் கவிஞர்களே எப்படி இதனை கையாண்டிருக்கிறார்கள் என்பதை சாதாரண மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுவாளை தெய்வம் தொழும் தகைமை திண்ணித்தாள் என்று இளங்கோவடிகள் எடுத்தாண்டிருக்கிறார். ஓர் இலக்கிய கருத்தை எடுத்து அதை அழகாக கையாளுவது ஒன்றும் சாதாரணமான விஷயமல்ல. அது தெரியாமல் பல பேர் திண்டாடி இருக்கிறார்கள். ஆனால் கவியரசர் கம்பராமாயணத்தில், பட்டினத்தார் பாடல்களில், பாரதியார் கவிதைகளில் இருந்தும் இலக்கிய வார்த்தைகளை எடுத்து மக்கள் ரசிக்கும்படியாக எளிமைப்படுத்தி பல பாடல்களை எழுதியுள்ளார். அவற்றில் சிலவற்றை காண்போம். கம்பராமாயணத்தில் வரும் தோள் கண்டார் தோளே கண்டார் தொடுகழல் கமலமன்ன தாழ் கண்டார் தாளே கண்டார் என்ற பாடலின் வரிகளை இதய கமலம் படத்தில் பல்லவி வரிகளாக்கி காதல் பாடலாய் எழுதினார் கவியரசர் கண்ணதாசன். அந்த பாடல்தான்
தோள் கண்டேன் தோளே கண்டேன், தோளில் இரு கிளிகள் கண்டேன், வாள் கண்டேன் வாளே கண்டேன், வட்டமிடும் விழிகள் கண்டேன்.
தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.